பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆஹ் இன்றைக்கும் நாங்க வந்து இந்த பெண்கள் ஐக்கியத்தின் சார்பா, அதுவும் இருக்கூர் சர்ச்சு எங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த குறு நாடகத்தை உங்க முன்னாடி செய்ய வந்திருக்கிறோம். ஆஹ் இதனுடைய தலைப்பு வேத காலத்து பெண்கள் இன்றைய காலத்து பெண்கள் ஒரு ஒப்பீடு. வேதத்துல நம்ம எப்படி தேர்ந்தவங்களா இருக்கிறோமா, வேதத்துல பார்த்த பெண்களாவே இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம நாம பார்த்து ஒப்பிட்டு பார்க்கும் ஒரு நிகழ்வு. ஏங்க ஏங்க சிஸ்டர், ஏங்க ஏங்க
அக்கா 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 இருங்க, யாரை தேடுறீங்க?
ஆஹ் இல்ல மனுஷா, அது வந்து அங்க பார்த்தா யோபுவின் மனைவி வந்திருக்கிறாங்க, அப்புறம் இந்த லோத்துவின் மனைவி வந்திருக்கிறாங்க, அப்புறம் யேசபேல் கூட வந்திருக்கிறாங்க.
சரிக்கா. சரி. சரிக்கா.
ஆனா இந்த மரியாளு அப்புறம் லீதியாளு எஸ்தரு இவங்களெல்லாம் பார்க்க முடியலையே.
என்னக்கா இப்படி சொல்றீங்க? வந்திருக்கிறீங்களா நீங்க வந்து இப்படி ஒப்பிடுறீங்க?
அப்படி இல்ல நோ, நம்
நீங்க அண்ணா அண்ணா ரூத் எஸ்தர்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க என்ன லோத்தின் மனைவி யோபுவின் மனைவின்னு சொல்றீங்கக்கா?
இல்ல அப்படி இல்ல, பாக்குற அவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க, அதனால அப்படி சொன்னேன்.
இல்லைங்கக்கா, எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியலீங்களேங்க்கா.
அப்படியா? வேணா நான் உனக்கு ஒரு ரெண்டு மூணு குடும்பங்களை காமிக்கிறேன். அவங்க வந்து யோத்து யோபுவின் மனைவியா இருக்காங்களா அல்லது லோத்துவின் மனைவியா இருக்காங்களா? ஒருவேளை அவங்க எல்லாம் பார்த்தாலும் நீ தெரிஞ்சுக்குவியா?
சரிங்க்கா.
சரி, இப்ப நான் ஒருத்தர் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
சரிங்க்கா.
அவங்கள வந்து நீ யாருன்னு கண்டுபிடி, சரியா?
சரிங்க்கா.
ஆஹ் அவங்க யார் தெரியுமா?
யாருங்கக்கா?
ஜீவனுள்ளோர்க்கெல்லாம் தாய் யாரு?
ஏவாளுங்கக்கா.
கரெக்ட். அவங்க வீட்டுக்கு தான் போறோம், அவங்கள பார்க்க போறோம்.
சரிங்கக்கா. ஆஹா, அடடே, ஆப்பிளா! இது பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த கலரை பார்த்தா எவ்வளவு ரெட் கலர்ல இருக்கு. இத பார்க்கும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும் போலயே. நீங்களாம் இத சாப்பிட்டுருக்கீங்களா? செம அழகா இருக்கு. இத பார்க்கும்போது ஜூஸ் போட்டு எனக்கு குடிக்கணும் போலயே இருக்கு. ஏ மௌசி, எப்ப வந்த? அதை எங்க வாங்குன? இவ்வளவு அழகா. சரிக்கா. இதே மாதிரி விலையில எனக்கு ஒண்ணு வாங்கி தரியா? இந்த ட்ரெஸ் எங்க வாங்குன? இது கூட ரொம்ப அழகா இருக்கே.
வயசுக்கு இந்த ட்ரெஸ் இருக்குது, நான் வாங்கி போட்டுக்கிட்டேன். நீ தான் இப்படி இருக்கிய, உனக்கு எப்படி பத்து? சரி விடு, நானே உனக்கு தச்சு தரேன்.
என்ன பாத்தியா வேணும்? இன்னும் ஏவாள் ஏவாளா தானே இருக்கிறாங்க பைபிள்ல பார்த்த மாதிரி.
பார்த்தேங்க்கா. ஆமாங்க்கா.
ஆஹ் அப்ப அங்க இங்க இருக்கிறவங்கள பார்த்தா இந்த புடவை கொஞ்சம் நல்லா இருக்குது, எங்க வாங்குனீங்க? கொஞ்சம் நல்லா இருக்கே, எங்க வாங்குனீங்க? அப்ப இன்னும் ஏவாள் எல்லா இச்சைகள்லயுமே அப்படியே தான் இருக்கிறாங்க. இச்சைகள்ல தேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. ஆனா இன்னும் அவங்க ஏவாள் இன்னும் மனமாற்றம் அடையாமலேயே இருக்கிறாங்க. கண்களின் இச்சையில இன்னும் அப்படியே தான் இருக்கிறாங்க. சரி, அடுத்த குடும்பத்தை பார்க்கலாமா?
போலாங்க்கா.
அடுத்தது இவங்க யாருன்னு உனக்கு தெரியுதா?
இவங்க அமுதா சிஸ்டர் தானே? நல்லாவே தெரியும்க்கா.
ஓ, அமுதா சிஸ்டர் தான், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவங்க நான் அவங்களுக்கு பேர் வச்சிருக்கேன், என்ன தெரியுமா?
என்ன பேருங்கக்கா?
நவீன அண்ணா.
நவீன அண்ணாவா? அது என்னங்கக்கா?
ஆ, அதை நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ, பார்த்துக்கோ.
சரிங்கக்கா.
ஏம்மா லட்சுமி,
சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டீங்களாங்க்கா?
அதை ஏம்மா கேக்குற? சர்ச்சுக்கு போயிட்டு இப்பதாம்மா வந்தேன். போய் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடலான்ட்டு போனேன். பாஸ்டர் வேற பிரசங்கத்தை பண்ணி ஒன்றரை மணி நேரமா போட்டு அறு அறுன்னு அறுத்துட்டாரு. நான் வேற வீட்டுல சிக்கன் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இப்ப போலாம் அப்ப போலான்னு பார்த்து பார்த்து ஒரே தலைவலி ஆயிடுச்சுமா.
அப்படிங்களாங்க்கா?
ஆமாம்மா.
அப்படி என்னக்கா ஆச்சு?
அது அதான் பாத்தியா எப்படி எப்படி இருக்கிறாங்க நவீன அன்னாள். ஆ, அந்த அன்னாள் எப்படா ஆலயத்துக்கு வருவோம், ஆலயத்துல பல மணி நேரம் அமர்ந்து தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிச்சாங்க. இப்ப இந்த அன்னாள் என்ன சொல்றாங்க, ரெண்டு மணி நேரம் உட்கார அரு அருன்னு அறுத்துட்டாரு பாஸ்டர். அப்ப நம்ம கூட இன்னைக்கு அப்படிதான், ஐயோ இன்னைக்கு ஒரு நாள் போச்சே லீவ் நாள், ஆ, ஒரு வே- சர்ச்சை சுத்தம் பண்ண வரணும், ஐயோ இன்னைக்கு போயிட்டு வந்தா வீட்டுல வேலை கெட்டு போயிருமே. அப்போ இன்றைய அன்னாள் எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு அந்த அன்னாளை பார்த்து நம்ம மனம் மாறி இருக்கிறோமா? அந்த லோத்து மனைவி அப்படியே இருந்தாங்க, அந்த யோபு மனைவி அப்படியே இருந்தாங்க. நம்ம எப்படி இருக்கிறோம்? அப்படி இருக்கிறோமா இப்படி இருக்கிறோமா? நீ தான் சொல்லணும்.
ஆமாங்க்கா, நீங்க சொன்னது சரிதான்.
ஆஹ் சரி, இப்ப அடுத்தவங்களை பார்க்கலாமா?
அடுத்து யாருங்கக்கா?
அதையும் நீயே கண்டுபிடி பார்க்கலாம்.
ஏங்க ஏங்க இந்த வாரம் வீட்டு வாடகை கட்டணுங்க.
ஆண்டவர் பார்த்துக்குவாருமா.
ஏங்க பையனுக்கு வேற ஃபீஸ் கட்டணுங்க.
ஆண்டவர் பார்த்துக்குவாருமா.
ஏங்க பெரிய பொண்ணுக்கு வேற வரன் வந்திருக்கு, அது வேற பார்க்கணும். எதை சொன்னாலும் ஆண்டவர் பார்த்துக்குவாரு ஆண்டவர் பார்த்துக்குவாருன்னே சொல்றீங்க. அந்த ஆண்டவர் உங்களுக்கு என்ன செஞ்சாரு? நீ முதல்ல ஆண்டவரை தூசித்து ஜீவனை விடு.
கர்த்தாவே, என் மனைவி என் மனைவிக்கு நல்ல புத்தியை கொடுத்தருளும்.
ஆமென்.
எப்படி? யார் இவங்க?
யோபுவின் மனைவிங்கா.
ஆஹ் கண்டுபிடிச்சிட்டியா?
ரொம்ப மோசம்க்கா.
ஆமா, யோபுவின் மனைவி இங்க இல்லைன்னு சொல்றியா?
இல்லைங்கக்கா, இருக்காங்க.
ஆமா, இன்னும் அவங்க எப்படி எல்லாத்தையும் எனக்கு இது இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? பெண்கள் எதிர்த்த வீடு, பக்கத்துல வீடு, எல்லா வீட்லயும் போய் புலம்புறது. இது இல்லை, என் வீட்டுக்காரர் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, என் தேவையை சரி பண்ணவே மாட்டேங்கிறாரு. ஆஹ் அப்ப நம்ம வேதத்துல இன்னைக்கு காலையில பார்த்தோம், மரியாதை பத்தி பார்த்தோம். பிரசவிக்க இடமில்லாமல் போனாள். பிரசவிக்க பிரசவமே எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். இங்க இடம் இல்லை அங்க போங்க, அங்க இடம் இல்லை இங்க போங்க. அந்த பிரசவ வேதனையில அவ எவ்வளவு அலைஞ்சிருப்பா. ஆஹ் அப்போ நல்லா இருக்கிற நம்ம என்ன பண்றோம்? புலம்பியே தீக்கிறோம், இதை பண்ணல அதை பண்ணல. யோ யோசேப்பு எவ்வளவு திட்டு வாங்கி இருக்கணும், இடமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு. ஆஹ் அப்போ நம்ம என்ன பண்றோம்? இன்னும் யோபுவின் மனைவியாவே இது இல்ல அது இல்ல, கடவுள் என்னை பார்க்கல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன பண்றோம்? புலம்பிக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்ப யோபுவின் மனைவி இன்னும் இங்க இருக்கிறோமா இல்லையா? ஓகே, அடுத்தது சின்ன பிள்ளைங்க எப்படி இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா?
சின்ன பிள்ளைங்க அவங்க எப்படிங்கக்கா இருக்காங்க?
வா, போய் பார்த்தரலாம்.
என்னங்கக்கா எல்லாரும் மொபைல் இப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
ஆஹ் இதுதான் இன்றைய சின்ன பிள்ளைகளை பெற்றோர் வளர்க்கும் விதம், தெரிஞ்சுக்கோ. ஆஹ் அந்த காலத்துல நம்ம வேதத்துல பார்த்தோம், ஐனிகேயாலும் லோவிசாலும் தீமோத்தேயுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? வேத சத்தியங்களையும் கதைகளையும் சொல்லி கொடுத்து வளர்த்ததுனால தீமோத்தேயு சிறந்த ஊழியக்காரனானா. ஆனா இன்னைக்கு நம்ம பெற்றோர் என்ன பண்றாங்க? பிள்ளைகளுக்கு செல்போனை கையில கொடுத்து சாப்பாடு கொடுக்குறாங்க. நம்ம நம்ம வளர்ந்த காலத்துலயாவது வேத வசனங்களை ஒப்பிச்சாதான் சாப்பாடு. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு வந்தியா, என்ன சொல்லி கொடுத்தாங்க எனக்கு சொல்லு அப்படின்னு அப்பா அம்மா கேட்பாங்க. தினைக்கும் சங்கீதம் ஒப்பி, நீதிமொழிகள் ஒப்பின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒப்பிச்சாதான் சாப்பாடு கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம அப்பா அம்மா ரொம்ப நல்ல அப்பா அம்மா. வே என்னது செல்போனை கையில கொடுத்துட்டு கண்ணு சாப்பிடுங்கண்ணு. ஆஹ் வேதத்துலங்க ஒரு கடினமான ஒரு இது இருக்குது. பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள்னு நீங்க எல்லாருமே பிள்ளைகளுக்கு நல்லா போதிக்கிறீங்க. அதுக்கு அடுத்த வசனம் ஒண்ணு இருக்கு, அதை யாரு பாக்குறீங்க? பெற்றோர்களே அல்லது பிதாக்களே உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் இருங்கள். எத்தனை பேர் அதை நீங்க கவனிக்கிறீங்க? கோபப்படுத்தாம இருக்க. அப்ப பிள்ளைகளுக்கு செல்போனை கொடுத்து பழக்கிட்டு, ஐ பார்க்காத எடுக்காத சொல்றீங்கல்ல, அந்த பிள்ளைகளுக்கு கோபம் வருது இல்ல, கொடுத்து பழக்கினது யாரு? நம்ம தானே. அந்த வசனம் யாருக்கு? நம்மளுக்கு. அப்ப அடிக்கடி இனிமே பிள்ளைகளுக்கு அதிகமா சொல்லி தர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பிதாக்களே என்ன பண்ணணும்? உங்கள் பிள்ளைகளை எரிச்சல் ஊட்டாதீர்கள், கோபப்படுத்தாதீர்கள் அப்படிங்கறத நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? தெரிஞ்சுக்கணும். பிள்ளையானவன் நடத்த வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதானாலும் அதை விடாதிருப்பான். அப்போ இளம் வயதுல சிறு வயதுல அவங்களை எப்படி நம்ம வழி நடத்துறோம் அப்படின்னா முதிர் வயதானாலும் அதை என்ன பண்ணுவான்? அவன் புடிச்சுக்குவான். நம்ம சின்ன பிள்ளையில எப்படி வளர்க்குறோம்? இதுதான் இன்றைய கால பெண்கள் பிள்ளைகளை வளர்க்கும் விதம். புரியுதா?
இது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமாங்கக்கா.
சரி, இது மட்டும் இல்ல, இன்னும் கொஞ்சம் இருக்குது பாரு.
இன்னுமாக்கா?
ஆமா ஆமா.
ஓடிடலாமா? வாமா.
என்னங்க? ஏங்க போன வருஷம் தான் வீடெல்லாம் கட்டினாங்க.
ஏமா வாமா, சீக்கிரம் வாமா. கடவுள் என்கிட்ட சொன்னாரு, இந்த ஊர் மக்கள் எல்லாம் பாவம் பண்ணிட்டு இருக்காங்களா, சீக்கிரமா கர்த்தர் இந்த ஊர் அழிக்க போறாருன்னு சொல்லி நம்மள மட்டும் குடும்பத்தோட இந்த ஊரை திரும்பி பார்க்காம ஓட சொல்லிட்டாரு. வாமா வாமா வாமா,
என்னங்க கடவுள் சொன்னாரா? ஏங்க போன வருஷம் தாங்க வீடெல்லாம் கட்டி நகையெல்லாம் சேர்த்து எப்படிங்க என்னை விட்டுட்டு நான் வரட்டும்?
நீ வாமா முதல்ல.
இங்க விடுங்க.
ஹலோ, இப்போ இது யார் வீடுன்னு தெரியுதா? ஆமா, லோத்துவின் வீடு நல்லாவே கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா நம்ம லோத்துவின் மனைவியா இருக்கிறோமா? ஓகே, அவங்களுக்கு ஆஹ், பொருள் மேல ஆசை. சரி, அவங்க பொருளாசைனால எப்படி உப்பு தூணா நிக்கிறாங்க. அதை நம்ம லோத்துவின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள்னு வேதத்துல ஒரு ரெண்டு இடத்துல தாங்க சொல்லியிருக்கிறாங்க. சமுதாயத்துல எத்தனை லோத்து மனைவியை நம்ம பார்க்க முடியுது? வேதத்துல ஒரு இடம், சமுதாயத்துல, சபையில, வீட்டுல எத்தனை லோத்து மனைவி? எனக்கு வேலை இருக்குது, எனக்கு நான் என்னது பணம் இருக்குது, புகழ் இருக்குது, நல்ல பதவி கிடைச்சிருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு நான் இயேசுவை எப்படி பார்க்கறது? எனக்கு எங்க நேரம் இருக்குது? எந்த நேரமே எனக்கு வேலையா இருக்குது. வேலையும் கூட நம்ம எதை அதிகமா மதிக்கிறோமோ அதுதான் கடவுள், பொருளாசை. ஆமாவா இல்லையா? அப்போ பொருளாசை நீங்க நினைக்கிறது பொருள் மட்டும் கிடையாது. எது எது நீங்க எதையெல்லாம் உயர்வா நினைக்கிறீங்க? எனக்கு வேலை இருக்குது, வேலையே உங்களுக்கு ஒரு ஆசைதான். அதுக்கு நீங்க கொடுக்குற முக்கியத்துவம்.
என்பது ஒரு ஆசைதான். பதவி, கௌரவம், அடே போனா எல்லாம் மதிப்பாங்கப்பா, அந்த கௌரவத்தை நீங்க உயர்வா நினைச்சாலும் அது என்னதுதான், பொருளாசைக்கு சமம் தான். அப்போ ஒரே ஒரு லோத்துவின் மனைவிய நம்ம படிக்கிறோம், அதை வந்து நம்ம கெட்ட உதாரணமா எல்லாருக்கும் காமிக்கிறோம். வேதத்துல லோத்துவின் மனைவிய நினைச்சுக்கோங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா நம்ம எதெல்லாம் இன்னைக்கு பொருளாசையா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அதையெல்லாம் விட்டுட்டு இயேசு கிட்ட வர முடியுமா? இயேசுக்காக வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தா சமுதாயத்துல எத்தனை பேரை பார்க்கலாம்? Zero percent. இப்ப தெரியுதா?
தெரியுதுங்கக்கா.
ஆஹ் இன்னொன்னு இருக்கு. இது அடுத்தது.
என்னாச்சு ராஜாவே? என்னாச்சு இப்படி மனசழித்து இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
யேசபேல், நாபோத் உனக்கு தெரியும் அல்லவா? அவன் திராட்சை தோட்டத்துக்கு எனக்கு விலைக்கு கொடு என்று கேட்டேன். அதாகிலும் அந்த திராட்சை தோட்டத்தை நான் கீரைக்கொலையாக மாற்றுகிறேன் என்று சொன்னேன். அதற்கு அவன் தர மறுத்துவிட்டான். எனக்கு ஒரே கவலையாக உள்ளது யேசபேல்.
ராஜாவே, நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இஸ்ரவேல் தேசத்தை ராஜ்யபாரம் பண்ணுகிறவர் அல்லவா? இப்படி நீங்கள் கவலையோடு இருக்கலாமா? நாபோத்தின் தோட்டம், திராட்சை தோட்டத்தை நான் உங்களுக்கு பரிசாக கொடுக்கிறேன். யார் அங்கே?
அரசியாரே வாருங்க.
இதை சபை மூப்பரிடம் நான் கொடுத்தேன் என்று சொல். நான் கொடுத்தேன் என்று சொல்.
அரசியார் உன்னிடம் கொடுக்க சொன்னார். அரசியாரே வணக்கம். நற்செய்தி கொண்டு வந்துள்ளேன்.
நற்செய்தியா? என்ன என்ன?
அரசியாரே, தாங்கள் சொன்னபடியே நன்றாய் நடந்தது. நாபோத் செத்தான். நாபோத்தின் தோட்டம் ராஜாவின் ஆயிற்று.
அப்படியா? சென்று வா. ராஜாவே, நீ நினைத்தபடி நாபோத் நாபோத் செத்தான். நாபோத்தின் தோட்டம் இப்பொழுது உம்முடையதாயிற்று. நான் சொன்ன மாதிரியே செய்துட்டேன். இதுதான் இந்த யேசபேல்.
என் மனைவி யேசபேல் சாதிச்சு விட்டார். மிக்க மகிழ்ச்சி.
அக்கா அக்கா, என்ன ஆகாபின் மனைவி யேசபேல் சர்வ சாதாரணமாக கொலை செய்து விட்டாங்க.
அப்படியா? அவங்க சர்வசாதாரணமா கொலை பண்ணிட்டாங்க. ஆமா, ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்மளுடைய தேவைய பூர்த்தி செய்ய எத்தனை பேரை வார்த்தையாலேயே கொள்றோம். வீட்டுல கணவனே பாதி கொண்டுட்டோம். ஆஹ் என்னென்ன கேட்கணுமோ கேட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், அது பண்ணுங்க இதை பண்ணுங்க. தெலீலாள், ஆஹ் சிம்சோனுடைய மனைவியாக நினைக்கப்பட்டவள் தெலீலாள் இல்லையா? அவ வந்து அவளுடைய ஆத்துமா சாகு மட்டும் அவளை தொந்தரவு பண்ணிட்டே இருந்தா. உன் பலன் எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எதனால உன்னை கட்டலாம்? ஆஹ் ஒரு யேசபேல் தன் கணவனுக்கு நன்மை செய்யும் விதமா அதை செஞ்சா, ஆனாலும் தவறான ஆலோசனை கொடுத்தா அவள். தவறான ஆலோசனை, ஒருத்தனுக்கு ஒண்ணு அவனுடைய சொத்துக்களை அபகரித்து வந்து என்ன பண்றான், ராஜாவிடம் கொடுக்குறா அப்படின்னு நம்ம அவளை தவறான உதாரணத்துக்கு எடுத்து பயன்படுத்துறோம் யேசபேல. நம்ம நம்ம குடும்பத்துல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், தெலீலாள போல தன்னுடைய கணவனுடைய இருதயம் சலித்து போக மட்டும், சாகு மட்டும் அவங்கள சோ என்ன வருத்தப்படுத்துறவங்களா இருக்கிறோம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. தன்னுடைய பிள்ளையை என்கரேஜ் பண்றோம். தப்பான காரியத்துக்கு நிறைய சரிடா நான் பாத்துக்கிறேன்டா, ஆமாடா நான் உனக்கு இருக்கேன்டா, நீ நீ ஏன்டா கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், என்கரேஜ் பண்ணி விடுறோம். ஆஹ் கடைசியா அவன் சாகு மட்டும் அப்படிங்கிற மாதிரி தன் பிள்ளைகள் நிறைய பைக் நிறைய ஐஸ்வர்யங்களை அவங்களுக்கு என்ன பண்றோம், கஷ்டப்பட்டாவது வாங்கி கொடுத்து அவங்களை தவறான வழியில வழி நடத்துற ஏசபேல்கள் இந்த ஆலயத்துல இந்த சபையில எத்தனை பேர் இருக்கிறோம்? ஆஹ் வேதம் சொல்கிறது, நம்ம இங்க இருக்கிற ஸ்திரீகளை ரெண்டு விதமான ஸ்திரீகளை நம்ம பார்க்கும் பொழுது, ஒண்ணு பாலிய ஸ்திரீ அப்படின்னு வேதம் சொல்லுது, இன்னொன்னு முதிர் வயதுள்ள ஸ்திரீ. ரெண்டு பேருமே இந்த ஆலயத்துல இருக்கிறோம். ஒன்று பாலிய ஸ்திரீ, இன்னொன்னு முதிர் வயதுள்ளவர்கள். நம்ம நம்ம குடும்பத்துல உள்ளவர்களை, நம்ம சபையில உள்ளவர்களை, நம்ம சமுதாயத்துல உள்ளவர்களை நம்ம எப்படி பார்க்கணும், அல்லது நம்ம வேதத்துல நம்ம எப்படி நடக்கணும்னு நம்மளுக்கு சொல்லி இருக்குது. ஆஹ் தீத்து தீத்து ரெண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்திரீகளுக்கும் வேதம் உபதேசம் பண்ணுது. தேவ வசனம் தூசிக்கப்படாதபடி, தேவ வசனம் தூசிக்கப்படாதபடி நம்ம என்ன பண்ணணுமாமா, நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களாய் இருக்கணும். தங்கள் புருஷரிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும். இந்த கற்புள்ளவர்கள்ங்கிறது பாலிய ஸ்திரீகள் அப்படின்னு சொல்றவங்க எல்லா எல்லாருக்குமே பொருந்தும். முதிர் வயதுள்ளவர்களும் சரி, பாலிய ஸ்திரீகளும் கற்புள்ளவர்களும் அப்படிங்கறதுல எவ்வளவு கவனமா இருக்கிறோம், எவ்வளவு கவனமா இருக்கிறோம் அப்படிங்கறத நம்ம கவனிக்கணும். வேதத்தை ஆழ்ந்து தியானிக்கும் பொழுதுதான் அதனுடைய முழுமையான அர்த்தம் நம்மளுக்கு தெரியும். அப்ப தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டிலே தரிக்கிறவர்களும் தரித்திருக்கணும்.
மனுஷா நம்மளுக்கும் சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் வீடு வீடா போய் என்ன பண்ணிட்டு இருந்தோம், இந்த வீட்டுல என்ன நடக்குது, அந்த வீட்டுல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், பார்த்தோம். அப்படிலாம் பார்க்க கூடாது. ஏன் வேதம் என்ன சொல்லுது? வீட்டிலே தரித்திருக்கணும். எங்க போயிருக்குது? இந்த அக்கா எங்க போயிருக்குன்னா அந்த அவங்க வீட்டுல இருக்குது, இந்த அக்கா எங்க போயிருக்குன்னா இவங்க வீட்டுல இருக்குது, அங்க அங்க போயிருக்கு, கடைக்கு போயிருக்குது. வீட்டிலே தரித்திருக்கிறீங்களா பெண்கள் எப்பொழுதும்? புரியுதா? அப்ப அதை சொல்லுது, தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டிலே தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும். எப்படி இருக்கணும்? நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களுமாய் இருக்கும்படி புத்தி சொல்லு. தங்கள் புருஷருக்கு கீழ், அப்ப புத்தி சொல்லணும். அப்ப புத்தி சொல்லணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வேதத்தை முதல்ல படிச்சிருக்கணும். வேதத்துல இப்படி இருக்குதுமா, இப்படி இரு. முதிர் வயதுள்ள பெண்கள் வாலிய ஸ்திரீகளை கூப்பிட்டு வேதம் இப்படி சொல்லுதுமா, இப்படி இருடா அப்படின்னு சொன்னா எல்லா வாலிய ஸ்திரீ என்ன பண்ணுவாங்க? கேட்பாங்கல்ல. நம்ம என்ன பண்றோம்? சுய ஆலோசனை. ஏய் எல்லாம் சின்ன பிள்ளை, வெளியே போக கூடாது, அங்கெல்லாம் பேசக்கூடாது. இது வந்து நம்மளுடைய சுய உபதேசத்தை திணிக்கும் பொழுது என்ன ஆகுது? எனக்கு தெரியாதா, நான் பண்ண மாட்டேனா? புரியுதா இல்லையா? அப்போ வேதத்தை சொல்லும் பொழுது பிள்ளைகள் கட்டாயம் கீழ்ப்படிவார்கள். பெரியவர்களுக்கும் அதுக்குரிய மரியாதை. அவங்க நல்லா வேதத்தை படிச்சிருக்காங்க, வேதத்தின் வழியா நடக்கிறாங்க, அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி முதிர் வயதுள்ள பெண்கள் எப்படி இருக்கணும்? அவங்க அவங்களுக்கும் அதே அதிகாரம் தான். தீத்து பரிசுத்தம் உள்ளவர்களாய், பரிசுத்தம் உள்ள பரிசுத்தத்துக்கு ஏற்ற விதமாய் நடக்கணும். வயசாயிடுச்சா, வயசு ரொம்ப வயசானவங்களை சொல்ல, முதிர் வயதுள்ள ஸ்திரீகளை சொல்லிட்டு இருக்கிறேன். பரிசுத்தத்துக்கு ஏற்ற நடக்க. ஏன்னா பாலிய ஸ்திரீகள் பரிசுத்தத்தை பத்தி ரொம்ப பேச முடியாது, அவங்களுக்கு அதிகமா தெரியாது. ஆனா முதிர் வயதுள்ள பெண்கள் எப்படி இருக்கணும்? பரிசுத்தத்துக்கு ஏற்ற விதமாய் நடக்கிறவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும். இந்த அவன் அங்க போயிடான், இந்த இவன் இங்க போறான். சாயந்தரம் ஆயிட்டா நிறைய முதிர் வயதுள்ள பெண்கள் பார்த்து பார்த்தா தெரியும், வெளியே உட்காந்துக்கிட்டு இவன் எங்க போறா, அவன் என்ன பண்றா, இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறா, நிறைய ஊர்ல என்ன நடக்குதுங்கிறத அப்படியே ரெக்கார்டு மாதிரி ஒப்பிச்சிருவாங்க. அதிகமா முதிர் வயதுள்ள பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ரெக்கார்டு மாதிரி ஒப்பிச்சிருவாங்க. இந்த ஊர்ல என்ன நடந்தது, அந்த ஊர்ல. அப்ப என்ன சொல்றாங்க, பரிசுத்தத்திற்கு ஏற்ற விதமாய் நடக்கணும். பரிசுத்தத்திற்கு ஏற்ற விதமா நடக்கணும், அவதூறு பண்ணக்கூடாது. இங்க பார்த்ததை அங்க சொல்லி, அங்க பார்த்ததை இங்க சொல்லி சண்டையை மூட்டி விட்டுட்டு மாமியார் மருமகள் பிரச்சனையை பாதி இந்த முதிர் வயதுள்ள பெண்கள் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்றதுனாலதான் என்ன ஆகுது, ஆரம்பிச்சு விட்டுறாங்க. அப்போ அந்த முதிர் வயதுள்ள பெண்கள் அவதூறு பண்ணாதவர்களுமாய் பாலிய ஸ்திரீகளுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கணும். இந்த பாலிய ஸ்திரீகளை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? முதிர் வயதுள்ள பெண்களுக்கு தான் இருக்குது. அதனால அந்த பாலிய ஸ்திரீகளுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கவும் பாலிய ஸ்திரீகளுக்கு நீங்கள் புத்தி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுது வேதம் சொல்றது. அப்ப ரெண்டு ஸ்திரீகளையும் நம்ம பார்த்தோம். அது இல்லாம நம்ம நிறைய பார்த்தோம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது நம்ம பார்க்கிறோம் இன்னொன்னு ரொம்ப அழகான வசனம் என்னது? வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம். வீடு ஆஸ்தி இதெல்லாம் யாரோ சம்பாதிச்சதுங்க. ஆனா புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. நீங்களும் நானும் கர்த்தர் நம்முடைய அவரவருடைய கணவனுக்கு கர்த்தர் கொடுத்த ஈவு. நான் என் கணவனுக்கு கர்த்தர் கொடுத்த ஈவா இருக்கிறேன்னா எப்படி இருக்கிறேன்? இல்ல தொல்லையா இருக்கிறேன்னா, யோபுவின் மனைவியை போல இருக்கிறேன்னா, ஆஹ் யேசபேலை போல கணவன் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சாபத்தை கொண்டு வந்தவள் யேசபேல், அப்படி இருக்கிறேன்னா நான் என்னைய வேதத்தின் வழியா நான் என்ன பண்ணணும்? சரி பார்த்து கொள்ளணும். அப்ப கர்த்தர் அருளும் ஈவா நான் இருக்கிறேன்னா, ஆஹ் நம்ம கனிதரும் திராட்சை செடியா இருக்கிறோமா? தன் மனைவியோ தன் வீட்டோரங்கள்ல என்ன பண்றா? கனிதரும் திராட்சை செடிங்க. நம்ம நம்ம தான் வீட்டுக்கு அழகு. ஆமா தானே? அது நம்ம உணர்றோமா? நம்ம எவ்வளவு முக்கியம் அந்த வீட்டுக்கு. நம்ம இல்லாத வீடு எப்படி இருக்கும்? அப்ப நம்ம நம்மளை கடவுள் அழகா பயன்படுத்தி இருக்காரு. இந்த வீட்டுக்கு அர்த்தம் உள்ளவர்களா பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. அப்போ அழகை கொண்டு வருகிற நாம் கனவீனமா இருக்கலாமா? இருக்கக்கூடாது. புத்தியுள்ள மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள். வீட்டை கட்டுகிறவர்களா நம்ம இருக்கணும். எத்தனை நாளைக்கு லோத்துவின் மனைவியை பாக்குறது? எத்தனை நாளைக்கு நம்ம இயேசுவில பாக்குறது? நம்ம மரியாதையும் மரியாதை பார்க்கணும். தெபொராள போல நம்ம என்ன பண்ணணும்? சபையில இருக்கணும். மக்களை எழுப்புகிற அன்னாள் எண்பத்தி நாலு வயதுல விதவை கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கியிருந்தாங்க. எண்பத்தி நாலு வயது. அப்போ நம்ம எ- இத்தனை கதாபாத்திரங்களை நம்ம வேதத்துல பாக்குறோம், அதன்படி நம்ம நடக்கிறோமா? இப்ப புத்தியுள்ளவர்களா நடக்க நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். நன்றி.